ஹலோ, வணக்கம். நம்ம சின்ன வயசில் வீட்டில் வளர்கிற சூழ்நிலை அப்பா வந்து நமக்கு எப்பவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக க்ளோஸ்லியாக இருப்பார் பாருங்க. அதுவும் அவங்க அம்மாவை போல், அதாவது நம்ம பாட்டி போல், நம்ம யாருன்னா வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம். யாருன்னா அதில் ஒருத்தர் வந்து அவங்களுடைய செயல் போல், அவங்க அம்மா செயல் போல், அவங்க அம்மாவை போலவே கலரு அது போலலாம் இருந்தால் அவங்க மேலே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாசமாகவே இருப்பார் அப்பா. எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பார். ஆனால் எங்கள் அம்மா இவங்க, இவ எங்கள் அம்மா தான் அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் வரவங்ககிட்டலாம் சொல்லுவார். அப்பா வந்து சின்ன வயசில் நம்மளுக்கு ஸ்கூலுக்கு கூட்டின்னு போவார். ஸ்கூலுக்கு பின்னாடி சைக்கிளில் உட்கார வச்சு கூட்டின்னு போவாங்க. ரொம்ப தூரமாக நடக்கிற இடத்துல உடம்பு சரியில்லாத போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவார். எங்கள் ஊரில் முக்கால்வாசி பேர் எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டு வைத்தியரோட கஷாயத்தில் தான் நாங்கள் எல்லாருமே வளர்ந்தவங்களா இருப்போம். அதுபோல் சைக்கிள்லேயே உட்கார வச்சு கூட்டின்னு போவார். அதுக்கடுத்து நம்ம பாடம் படிக்கும்போது எல்லாருமே கரெக்டாக நம்ம சப்ஜெக்டை படிக்கிறோமான்றது ஜஸ்ட் அப்படியே பார்த்துக்கினே வருவார். அப்புறமா டப்புன்னு சாப்பிடும்போது வாங்கம்மா எல்லாரும் சாப்பிட, அந்த பாசம் வந்து எப்படி இருக்குது பாருங்களேன். அப்பாவுக்கு நிகர் யாருமே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அந்த ஸ்கூல் டேஸ் எல்லாம் முடிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கும்போது இது செய்யுமா அதை செய்யுமா எல்லாம் கேழ்வரகு கம்பு அந்த அட்டாச்சாக தான் இருக்கும் எல்லாமே. அதெல்லாம் நம்ம நிலத்துலேயே வரதுனால அதெல்லாம் செஞ்சு கொடுமா, ஏதோ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஒன்று செஞ்சு கொடுமா அப்படின்னுவார். எல்லாமே பொண்ணுங்கிட்ட வந்து கேட்பார். அம்மா கிட்ட நம்மக்கிட்ட கேட்க, அம்மா கிட்ட கேட்டு எல்லாத்தையும் நம்ம செய்யறத விட நம்மக்கிட்ட கேட்டு பாசம் இது எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னுவார். நம்ம அடுத்து காலேஜுக்கு போகும்போது இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம கூடவே வருவார். எல்லாருக்கிட்டையும் சொல்லுவார், எங்கள் பொண்ணுங்க இதை படிக்கிறாங்க, எங்கள் பையனுங்க இதை படிக்கிறாங்க அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுவார். ஜாபில் போய் உட்காந்துட்ட பிறகு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுவார். என் பொண்ணு இதை இப்படி வேலை செய்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ணி வெளியே வரும்போது அந்த பிரிவினை வந்து தாங்கவே முடியாதுங்க. அப்பாவை பிரிஞ்சு வரோன்ட்டு ஒரு மாதிரி மனசில் கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். இருந்தாலும் அப்பா வந்து அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டார். நல்லா இருப்பேம்மா, நல்லா இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்மளை வாழ்த்தி அனுப்புவார். அப்புறமா அப்பப்போ அப்பாவை பார்க்க போகும்போது அவருக்கு பிடிச்சதை நம்ம வாங்கிட்டு போவோம். அவர் அந்த பாசமெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்பா இழந்துட்ட பிறகு கூட அப்பாவின் பாசம் ரொம்ப நல்லா இருக்குது நினச்சி பார்க்கும்போதே, இல்லைங்களா?